ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் கும்பகோணம் கடப்பா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் செம்மையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் நான் தேங்காய், கசகசா, பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா போட்டு நான் வேக வச்சுருந்தேன். பாசிப்பருப்பை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா நான் மசிச்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கடிப்படுற மாதிரி வச்சுக்கோங்க உருளைக்கிழங்கு மட்டும். அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிலாம் ஊற வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையும் ஒரு பட்டையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கணும். இப்போ இது கூட பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. பருப்பை அலசி இது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்தோடனே இது கூடவே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். சைடில் வருது பாருங்களேன், லைட்டாக வந்தோடனே இதை இது பண்ணி விடுங்க. லைட்டாக அந்த கொதி வந்தோடனே இந்த தேங்காவை ஆட் பண்ணிடுங்க. ரொம்பலாம் கொதிக்க விட தேவையில்லை. தேங்காவை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா ரொம்ப தண்ணியாக ஊற்றிக்கோங்க. இது கூடவே லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து காரம்லாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகாத்தோட காரம் தான் சேர்ப்போம். அதுவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உப்பு போட போகிறோம். உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வருது பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். மூடி வச்சு குக் பண்ணுறதுனாலும் குக் பண்ணிக்கலாம். நான் வந்து திறந்து வச்சு தான் குக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இது கூடவே கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கடப்பா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். பாய்.